ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நார்மல் கிரிக்கெட்டர் மாதிரியே பார்த்தீங்கன்னா jaiswal வந்து இந்த இங்கிலாந்து தொடரில் வந்து ஆடலை, ஃபென்டாஸ்டிக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து போயிட்டார். அதுவும் இவ்வளோ சின்ன வயசில் இந்த மாதிரி ஒரு player of the series award வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவார்டு வாங்கினோடனே jaiswal பண்ணது அதை விட அல்டிமேட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இங்கிலாந்து தொடரில் மட்டும் jaiswal 9 இன்னிங்ஸில் ஆடி 712 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. இந்த சீரீஸில் அதிக செஞ்சுரி, அதிக டபுள் செஞ்சுரி, அதிக 50, அதே மாதிரி அதிக 4, அதிக 6 எல்லாமே வந்து jaiswal தான் பிரித்து மேய்ஞ்சிட்டு வந்து போயிட்டார். 2 டபுள் செஞ்சுரி வந்து அடிச்சிருப்பார். அதே மாதிரி வந்து 3 50 வந்து அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் வந்து சிக்ஸஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியா வந்து ஓவராலாக 72 சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பாங்க. இங்கிலாந்து 28 சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பாங்க. அதில் வந்து jaiswal மட்டும் இந்த சீரீஸில் 26 சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்கார். ஸோ அதனால தான் பிளேயர் ஆஃப் the series அவார்டை வந்து jaiswal கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அவார்டை வாங்கினோடனே rohit sharma கையால் அவருக்கு அதை டெடிகேட் பண்ணுற மாதிரி அவர் கையால் அவரை கூப்பிட்டு jaiswal வந்து வாங்கியிருப்பார். அதேமாதிரி அவார்டு வாங்கின பிறகு rohit sharma வந்து என்னோட இன்ஸ்பிரேஷன் மாதிரி. ஸோ அவர் வந்து அவர்கிட்ட பல ஷார்ட்ஸ் வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து அவர் கற்றுக் கொடுத்தாரு, நல்லா சப்போர்ட் பண்ணார். அவர் வந்து எனக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் என்னால் இந்த அளவுக்கு வந்து ஆட முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ரோஹித்தை வந்து பெருமைப்படுத்துகிற மாதிரியும் jaiswal வந்து செஞ்சிருக்காரு, பேசியிருக்காரு. நன்றி.